ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Karthi Muruga. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு டின்னர் வந்து இறால் கிரேவி பண்ணியிருக்கேன். ஸோ இறால் கிரேவி எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்து இன்றைக்கி உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு நீங்கள் என்ன டின்னர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து கடாய் நல்லா காயட்டும். நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஸோ எண்ணெய் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க எண்ணெய், ஓகேங்களா? ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம், எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து பட்டை, லவங்கம், கிராம்பெலாம் இருக்கு இல்லையா, அதை வந்து போடுங்க. ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை லவங்கம்லாம் போட்டாச்சு. அது ஃபுல்லாக வந்து எண்ணெயிலேயே வந்து நல்லா வறுவு. ஸோ எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து வந்து கருவேப்பிலை போட்டுருங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து சாம்பார் வெங்காயம் தான் வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் பெரிய வெங்காயத்தை விட. ஸோ சின்ன வெங்காயம் போட்டுருங்க. சின்ன வெங்காயம் போட்டுட்டு அதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த சாம்பார் வெங்காயம் வந்து ஃபுல்லாக வந்து நல்லா வதங்கட்டும். இது ஃபுல்லாக லைட்டாக வந்து உப்பு போட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் சீக்கிரமே வதங்கிடும். இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடலாம். யாருக்கெல்லாம் இறால் தொக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து ஓரளவு வதங்கிடுச்சு. ஆனால் இன்னுமே வந்து இந்த கலர் கொஞ்சம் நல்லா மாறட்டும். கலர் மாறினதுக்கப்புறம் வந்து நீங்கள் தக்காளி போட்டுக்குவோம். ஸோ ஓகே, இப்போ வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லாவே வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து 2 தக்காளி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். நான் தக்காளி நிறையா போடும்போது அது வந்து தக்காளி தொக்கு மாதிரி வந்துடும். அதனால் வந்து நான் தக்காளி வந்து லைட்டாக கம்மியாகவே போட்டுக்கோங்க. நிறையா போட்டோன்னா அது இறால் தொக்கு மாதிரி இருக்காது. அந்த தக்காளியோட டேஸ்ட் வந்து அப்படியே மாறிடும். தக்காளி வெங்காயமும் வந்து ஓரளவு வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அது வந்து நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். பட் நான் வந்து போடலை. இதுக்கப்புறம் நான் வந்து இறால் போட போகிறேன் அதில். ஸோ நான் வந்து 1/2 கிலோ இறால் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அதில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும். அதனால் வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணிவிட்டு, அடுப்பு வந்து லைட்டாக கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இறாலை வந்து நல்லா எண்ணெயிலே போட்டு அப்படியே வதக்கணும். ஏன்னா வந்து நம்ம இறால் வந்து அதில் நம்ம வதக்க வதக்க தண்ணி விடும். அதனால் இறால் போட்ட உடனே வந்து தண்ணியெலாம் ஊற்றிடக்கூடாது. இறால் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து அதிலே தண்ணியெல்லாம் விட்டு கொஞ்சம் நல்லா கிரேவியாகவே ஆல்ரெடி அதுவே கொஞ்சம் கிரேவியாகவே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதில் வந்து மசாலா பொருள்லாம் போட்டுட்டு நீங்கள் இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும், தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுட்ருக்கு அப்படின்னு.
இது ஃபுல்லாகவே தண்ணி தான். இன்னுமே வந்து இதில் நிறைய தண்ணி வந்து விடும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், இறால் ஃபுல்லாக நல்லா வதங்கிடுச்சு. வதங்கி ஆக்சுவலாக வந்து அதில் தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இன்னுமே இதை நம்ம வந்து வதக்கலாம். ஸோ இது இந்த அளவுக்கு வதங்கினதே போதும். இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து என்னென்ன மசாலா சேர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப காரமாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப காரமாக இருந்ததுனாலும் அதோட டேஸ்ட் அப்படியே வந்து மாறிடும். நெக்ஸ்ட்டு வந்து மல்லித்தூள் எல்லாமே வந்து கம்மியான அளவே விட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப நிறையா இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப நிறையா போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் லைட்டாக போட்டுட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னாலே வந்து இதை வந்து மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சம் நேரம் சிம்மில் விட்டுடுங்க. சிம்மில் விட்டுட்டு இதை அப்படியே வதக்கி விட்டோம் அப்படின்னா அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாமே வந்து போயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த இது கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா வரும். ஸோ அதனால் லைட்டாக சிம்மில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அதை ஃபுல்லாக நல்லா வந்து வதக்கி விடுங்க. அடுத்து நான் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். ஸோ மஞ்சள் தூள் போடும்பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த காரமாக இருக்காது. ஏன்னா ரொம்ப மிளகாத்தூளோட வாடை வந்து ரொம்ப உங்களுக்கு காரமாக இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து லைட்டாக நீங்கள் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் குழம்பாவும் வச்சுக்கலாம், இல்லை கிரேவியாகவும் வச்சுக்கலாம். கிரேவினா வந்து லைட்டு தண்ணி மட்டும் கம்மியாக விட்டுக்கோங்க. இல்லை குழம்பா வச்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து நிறையா விட்டுக்கலாம். நான் வந்து கிரேவி செய்ய போகிறேன், அதனால வந்து தண்ணியை வந்து நான் ரொம்பவே கம்மியான அளவு தான் விட்டுக்க போகிறேன். ஸோ நான் வந்து இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இதை வந்து இன்னும் வந்து நல்லா கொதிச்சது அப்படின்னா நல்லா கிரேவியாக வந்துடும். இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் இருக்காது. இந்த தண்ணி ஃபுல்லாகவே வற்றி இது ஃபுல்லாக கிரேவி ஆகிடும். ஸோ ஒரு 5 நிமிஷம் வந்து இதை ஃபுல்லாக வந்து கொதிக்க விடலாம் மூடி போட்டு. நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட்டாக அதில் வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நான் கல் உப்பு போடுறதுனால வந்து நான் ரொம்ப கம்மியாக தான் போட்டுக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை வந்து நைஸ் உப்பு போட்டிங்கன்னா அதை கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம். கல் உப்பு வந்து நான் இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து காரமாக இருக்குன்றதுனால நான் வந்து லைட்டாக தான் போட்டிருக்கேன். ஸோ வந்து இப்போவே கொதிச்சிட்ருக்கு. ஸோ ஃபுல்லாக வந்து மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே இறால் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் என்னோடய பெரிய பாப்பாவுக்கு வந்து இறால் கிரேவினா வந்து நல்லாவே சாப்பிடுவா. அதில் அந்த இறால் மட்டுமே வந்து அந்த அம்மா வந்து எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, சோம்பு மட்டும் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு லைட்டாக வந்து சூடு பண்ணிவிட்டு அதில் எல்லாம் பொடி பண்ணி நீங்கள் வந்து இறக்க போகும்போது லாஸ்ட்டாக நீங்கள் அதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதோடய ஸ்மெல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ இது எல்லாருக்குமே பிடிக்குமான்னு தெரியாது. ஆனால் இது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து அந்த சோம்பு ஸ்மெல் வந்து மட்டன்னாலும் சிக்கன் எல்லாத்துலேயுமே நான் வந்து சோம்பு வந்து லாஸ்ட்டாக அரைச்சி போடுவேன். அதோடய ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதை போட தேவையில்லை. ஸோ நான் இப்போ வந்து சோம்பு வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இதை ஆறுனதுக்கப்புறம் அதை லைட்டாக, ரொம்ப பொடி பண்ண வேண்டாம், லைட்டாக பொடி பண்ணிவிட்டு அதில் போட்டுடலாம். ஸோ நம்ம அப்படியே இந்த சைடு வந்து இந்த இறால் கிரேவி வந்து என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
ரொம்ப நேரமாக திறக்க ட்ரை பண்ணுறோம், ஓப்பன் பண்ண முடியல. ஓகேங்க, ஓரளவு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து இதை கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுறலாம். ஏன்னா வந்து அடி பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக. ஓகே, ஓரளவு வந்து
ருசி 110 ரூபாய்.
ஸோ இப்போ வந்து சிம்மில் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து கொதிக்க விடலாம். இது வந்து ரொம்ப திக்காகிற வரைக்கும் வந்து நம்ம வச்சுட்டு இருக்க வேணாம். ஏன்னா இதில் லைட்டாக தண்ணி இருக்கும்போதே வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக ஆகும். நீங்கள் இதுலேயே வந்து திக்காக எடுத்துட்டிங்கன்னா அது இன்னும் ரொம்ப கிரேவி ஆகிடும். அதனால் ஓரளவு தண்ணியாக இருக்கும்போதே நீங்கள் வந்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா வந்து அது திக்காக மாறிடும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக தான் எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்ப வந்து நைஸாலாம் அரைக்கல, ஓரளவு கொர கொரப்பாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே நம்ம வந்து கிரேவியில் போட்டுடலாம். ரொம்ப போட வேணாம், லைட்டாகவே போட்டுக்கலாம். நான் அதுக்குள்ளேயுமே சின்ன பாப்பா வந்து எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்க தூங்குறதுனால தான் அவங்க தூங்கும்போது நம்ம வீடியோ எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணேன். அந்த அம்மா வந்து தூங்கி எழுந்து முடிச்சிட்டாங்க. நான் பாப்பாவை வந்து அப்படியே தூக்கிட்டே வந்தாச்சு. ஸோ அவ்வளோதாங்க, கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான், இறால் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை வந்து அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை இல்லை சூடான சாதத்துலையுமே வந்து போட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தோசை இட்லிக்கெலாம் சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்டில் மறக்காமல் சொல்லிவிடுங்க.